அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொருட்காட்சிலாம் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் முத்துநகர் பீச் எல்லாம் போயிட்டேன். இன்னும் ரெண்டு பீச் இருக்குது, ரோச் பூங்கா, அதுக்கப்புறம் வந்து பெரிய பீச் வந்து ஹார்பர் பீச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே தான் இப்போ வந்து போயிட்டுருக்கோம். ஊருக்கு வந்த மறுநாள் வந்து முத்துநகர் பீச் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரோச் பூங்கா போகணுன்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா அந்த குற்றால சீசன் இருக்கிறதோட அங்கேயும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஃபேமிலி அங்கேயும் போயிட்டு வந்தாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இன்றைக்கி, அதாவது நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து ரோச் பூங்கா போகலாம் முடிவு பண்ணேன். ஆனால் பிள்ளைங்க வந்து ஹார்பர் போகணுன்னு தான் ஆசைப்பட்டாங்க. அதனால் எனக்குமே ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருந்துச்சு ஹார்பர் பீச் பார்த்து. சரி போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். நான் சின்ன வயசில் நிறைய டைம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் என் பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ அவங்க கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறமா ஹார்பர் பீச் எப்படி இருக்குன்னு பார்த்ததும் இல்லை. சரி, அதனால் இன்றைக்கி அங்கே தான் போகணும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் தூத்துக்குடிக்கு வரும்போதும் சொல்லுவாங்க ஹார்பர் பீச் போகலாமான்னு. ஆனால் அதுக்கான நேரமே கிடைக்கல. இந்த தடவை தான் பார்த்திங்கன்னா ஹார்பர் பீச் போகலாம் அப்படின்னு கிளம்பி வந்திருந்தோம். வந்த கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சின்ன ரயில்வே கேட் போட்டிருந்தாங்க. இங்கே போகிற ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் வந்து அனல் மின் நிலையம் இருக்குது. அதுக்கு தேவையான பொருள், அப்புறம் நிலக்கரிலாம் கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சரக்கு ரயில், அதாவது கூஸ்து வண்டி, இது மட்டும் தான் இந்த பக்கம் போகும். மற்றபடி நம்ம வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ட்ரெயின்லாம் இங்கே வந்து போகாது. இங்கே ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புற மாதிரி இருந்தது. அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா அனல் மின் நிலையம் வந்துடும். தூத்துக்குடியிலே பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே இதுதான் கொஞ்சம் பெரிய அனல் மின் நிலையம். நம்மளுக்கு கரண்ட்டு தேவையான கரண்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறாங்க. சின்ன வயசுலலாம் தெரியும் எனக்கு, இது இங்கே வந்து ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னு. ஆனால் மற்றபடி இந்த கரண்ட்லாம் இங்கேருந்து தான் நம்மளுக்கு வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இன்றைக்கி தான் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இது பக்கத்தில் இருக்க அந்த புகை குண்டுலாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் நான் சின்ன வயசில் எங்கிட்ட மொட்டை மாடியிலேருந்து பார்க்கும்போது கிளியராக தெரியும். அதுலேருந்து அந்த புகை வர்றது எல்லாமே அப்படியே தெரியும். அதுக்கப்புறம் பக்கத்தில் பில்டிங் வீடு எல்லாம் கட்ட ஆரம்பித்ததுக்கப்புறமா அந்த புகை குண்டு அப்படியே மறைஞ்சிருச்சு. ஆனால் அன்றைக்கி வந்து நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசில் இந்த புகை குண்டை தான் நம்ம வந்து மொட்டை மாடியிலேருந்து பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ ஹார்பர் பீச் போகிறதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. பீச்சுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம் ஹார்பர் பீச் எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
பயங்கர வேலந்தேவரோட பார்வை பெருசா இருக்கு. ஒரு நூறு சென்ட், நூறு அடி, நூறு சென்ட், நூறு நூறு அடி இருக்கு. நூறு நூறு பேர்.
வணக்கம் எப்படி சொல்றாங்க? அது பாரு, இதுலதான் நீ குளிக்க போற. இதுதான் பீச்.
நாங்கள் இப்போ வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து ஹார்பர் பீச்சு. பக்கத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கர சவுண்டு, அந்த அலை அடிக்க பார்த்திங்களா அந்த சவுண்டு. அதுக்கப்புறம் வேகமாக காற்று வேற வீசுனுச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கே முடியல, ஏன்னா கையில் உள்ள ஃபோனே பறந்து போயிரும் போல், அந்த அளவுக்கு காற்றுடைய வேகம் இருந்தது. சொல்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பீச்சில் வந்து கூட்டம் அந்த அளவுக்கு கிடையாது, கூட்டம் இல்லாமல் தான் இருந்தது. மற்ற பீச்லேயாவது கொஞ்சம் கூட்டம் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படி காடு மாதிரி தான் கிடக்கும். இதுவே நம்மளோட இந்த தீபாவளி, ரம்ஜான், பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை நேரம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் நாலு மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா கூட்டம் ஜாஸ்தி இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். அதுக்கப்புறம் சனி ஞாயிறு இந்த மாதிரி நாள்லேயும் நல்ல கூட்டம் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்தது புதன்கிழமை அப்படிங்கிறதுனால இப்படி தான் இருந்தது. நல்லா கூட்டம் இல்லாமல் இருந்தது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இடைஞ்சல் இல்லாமல் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. இங்கே வந்து நேரம் போக்குறதுக்கு வந்து கடற்கரையில் கொஞ்சம் நேரம் கால் நனைக்கலாம். அதுக்கப்புறம் ஓடி ஆடி விளையாட மட்டும்தான் முடியும். மற்ற பீச்செலாம் பார்த்திங்கன்னா பசங்க விளையாடுறதுக்கு நிறைய கேம்லாம் போட்டிருப்பாங்க. அந்த சறுக்கு விளையாடுறது, ஊஞ்சல் எல்லாமே நிறைய இருக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாமே நல்லா ஜாலியாக விளையாடலாம். ஆனால் இந்த ஹார்பர் பீச் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் கொஞ்சம் வெட்ட வெளிச்சமாக இருக்கும். மற்றபடி பசங்க விளையாடுறதுக்கு கேம் எதுவுமே இருக்காது. சும்மா ஓடி ஆடி விளையாடலாம், அவ்வளோதான். ஹார்பர் பீச் வந்து கொஞ்சம் வீட்டிலேருந்து ரொம்ப தூரத்தில் தான் இருக்குது. அதனால் மற்ற பீச்சை விட இங்கே வரணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்தோம் அப்படின்னா தான் வெளிச்சத்தில் வந்து நல்லா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காகவே அன்றைக்கி வந்து ஒரு ஒரு மூணு மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஆனால் ஒருத்தராக கிளம்புறது கொஞ்சம் நேரமாகிற மாதிரி இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு வரலான்னு அங்கே போயிட்டேன். அதனால் ஒரு ஒன்றரை ஹவர்கிட்ட லேட் ஆனதுனால பீச்சுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு மணிக்கிட்டே பார்த்திங்கன்னா வெயில் அப்படியே கம்மியாயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் கொஞ்சம் வெளிச்சம் இருந்தது. இன்னும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா இருட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வீடியோ எடுத்தோம் அப்படின்னா சரியாக கிளியராக தெரியாது. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பசங்க எல்லோரும் என்ஜாய் பண்ணுறதை வந்து வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஹார்பர் பீச் வந்துட்டோம் அப்படின்னாலே முயல் தீவு எல்லா இடமும் சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கும் ஒவ்வொரு டைம் ஹார்பர் பீச் போனோம் அப்படின்னோடனே முயல் தீவு தான் ஞாபகம் வரும். உள்ளே போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து நம்ம வந்து டோக்கன் வாங்கணும். அதுக்கப்புறம் போட்டில் தான் கூப்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுலேருந்து அம்மா அத்தா எல்லார் கூடயும் போயிருக்கிறேன். அப்போ வந்து என்னெல்லாம் பார்த்தேன் அப்படிங்கிறது சரியாக எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அதனால் இப்போவும் அதே மாதிரி முயல் தீவு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ரொம்பவே எனக்கு தோணுச்சு. போகும்போதெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பேன், முயல் தீவு இந்த தடவை போயிட்டு வரலாமா அப்படின்னு. ஆனால் இப்போ அதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தங்கச்சி சொல்லிட்டா. இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் நான் தூத்துக்குடிக்கு வந்தேன் அப்படின்னா பார்க்கலாம். முயல் தீவு போகிற சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையும் வீடியோவாக எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி ஒரு வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். டைம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஆறு ஆறே கால் கிட்ட ஆனதும் கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. தூரத்தில் நல்லா லைட்லாம் போட்டோன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் அந்த புகைக்கூண்டு எங்கள் வீட்டு மாடிலேருந்து பார்த்தா தெரியும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த முயல் தீவுலேருந்து லைட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ராத்திரி வந்து கப்பலில் வர்றவங்களுக்குலாம் அந்த வழிகாட்டுறதுக்கு வந்து அந்த லைட் வச்சுருப்பாங்க. அது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த லைட் வெளிச்சம் இருக்கும். எங்கள் வீட்டு மொட்டை மாடிலேருந்து நான், தங்கச்சி, அக்கா எல்லோரும் நின்று பார்ப்போம். அது எங்கள் வீட்டு பக்கமாக அந்த ஒளி அப்படி வந்துட்டு திரும்ப அப்படி மறையும் போது திரும்ப ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு இருபது செகண்டில் பார்த்திங்கன்னா திரும்ப அந்த லைட் வெளிச்சம் அடிக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்குமே இங்கே வந்ததுக்கப்புறமா சின்ன வயசில் பார்த்த இடம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வர ஆரம்பிச்சிட்டு. அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ். தூத்துக்குடி ஹார்பர் பீச் வந்து இப்படி தான் இருக்கும். மாஷா அல்லாஹ், பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. உங்களுக்கு இந்த தூத்துக்குடி ஹார்பர் பீச் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.